எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா Kolkata market. இப்போ ஈரோடு கடையிலேருந்து பிராஞ்சிலிருந்து வீடியோ போடுறோங்க. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பத்து ரூபாயிலிருந்து ஃப்ராக் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்றைக்கி வந்து குழந்தைங்க ஐட்டம் மாத்திரலாங்க. அதாவது வந்து ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசுக்குள்ள உள்ள போடுற ஃப்ராக் வந்து பத்து ரூபாயிலிருந்து ஆரம்ப விலைங்க. பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பார்த்துடலாங்க. இந்த ஃப்ராக் பாருங்கள், வெறும் பத்து ரூபா தாங்க. இது இருபது ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா டூ பீஸ் வெஸ்டர்ன் மாடல் வெறும் முப்பதே ரூபா தாங்க. அழகாக இருக்கும் குழந்தைகளுக்கு போட்டால், பேண்ட்டோட வந்துடுது. இது பாருங்கள் ஜீன்ஸு ட்ராயரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டுங்க. அதாவது ஜீன்ஸ் பேண்ட்டு மட்டுமே நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு வாங்க முடியாதுங்க. அருமையான பீஸுங்க, இம்போர்ட்டடு கிளாத்துங்க. டபுள் கிளாத் கொடுத்து வச்சதுங்க. உள்ள லைனிங் கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ள லைனிங் இருக்குது பாருங்கள். உள்ள லைனிங் கூட வரும். நூற்றி அறுபது ரூபாய்க்கு வித்த பீஸு வெறும் நாற்பது ரூபா தாங்க. வெறும் நாற்பதே ரூபா தாங்க. இது பாருங்க, நூறுரூவாய்க்கு வித்த பீஸு வெறும் நாற்பது ரூபா தாங்க. நெட்டு மாடலுங்க. ரெண்டு வயசு மூணு வயசு போடலாங்க. இது பாருங்க, நூற்றி இருபது ரூபாய்க்கு வித்த மாடலு வெறும் நாற்பதே ரூபா தாங்க. அதாவது ப்ளவுஸர் செட்டுங்க, ஃபேன்சியாக இருக்கும். வெறும் நாற்பதே ரூபா தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் வந்து கலெக்ஷன் வந்து நிறைய வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து டெய்லியுமே பார்த்தீங்கன்னா பத்து மூட்டை பாஞ்சு மூட்டை சரக்கு வருங்க. இப்போ நம்ம அகமதாபாத்தில் இருந்ததுனால நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல. உங்களுக்கு அகமதாபாத்து சூரத்துலேருந்து நம்ம வந்து அங்கேருந்து வீடியோ போட்டோம். இப்போ தான் கடைக்கு வந்திருக்கோம். இப்போ ஈரோடு கடையிலேருந்து போட்டிருக்கோம். சரக்கு வந்து ஸ்டாக் வந்திருக்குங்க. டெய்லியுமே பத்து மூட்டை பாஞ்சு மூட்டை வருங்க. பொங்கல் முடிஞ்சு எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு பாருங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறோம். இப்போ வாங்க ஸ்டாக் பார்த்துருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் இன்னைக்கு வந்து ஸ்டாக் காட்டுறேங்க. இந்த மாதிரி டெய்லி பத்து மூட்டை பாஞ்சு மூட்டை வருங்க. சரக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து ஸ்டாக் பாருங்க. ஒவ்வொரு மூட்டையுமே நூறு கிலோ நூற்றம்பது கிலோங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா சரக்கு வந்து இன்னைக்கு மட்டுமே வந்திருக்கு. டெய்லி இந்த மாதிரி சரக்கு வரும் பாருங்க. ஏகப்பட்ட ஸ்டாக் வந்திருக்கு பாருங்க. இருபது மூட்டைக்கு மேலே ஸ்டாக் வந்திருக்கு. இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய்ங்க. டெய்லி சரக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு வரும், பத்து லட்ச ரூபாய்க்கு போகுங்க. டெய்லியுமே வந்து நம்மளோட சரக்கு வந்து இந்த அளவுக்கு சரக்கு வந்து ஃபுல்லாகவே வருங்க. பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வரும். இன்றைக்கி தான் உங்களுக்கு வந்து நான் மூட்டையை காட்டுறேன் பாருங்கள். டெய்லி இதே மாதிரியே வரும். நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பத்து மூட்டை கிடக்கும். டெய்லி வீடியோ போடும்போது காட்டுவோம். இப்போ ஸ்டாக் பார்த்துடலாங்க உள்ளே போய். பத்து இருபது முப்பது நாற்பது ஐட்டம் பார்த்துட்டோம். ஸ்டாக்கும் பார்த்துட்டோம். இப்போ வந்திருக்கு புதுசாக எவ்வளோ மூட்டை வந்திருக்குன்னு கீழே பார்த்துட்டோம். இப்போ புது கலெக்ஷன் பார்த்துடலாங்க. இது பாருங்க ஐம்பது ரூபாங்க. இது எழுபத்தஞ்சு ரூபாங்க ஃபேன்சி. இது டூ பீஸுங்க, கோட்டு மாடல் வெறும் ஐம்பதே ரூபா தாங்க.
இந்தியாவில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத விலைங்க. பாருங்கள், ஐம்பது ரூபா. பாருங்கள், டூ பீஸ் ஐம்பது ரூபாங்க. இது பாருங்கள், அம்பர்லா கட்டிங் வெறும் எழுபது ரூபா தானுங்க. விலை கம்மியாக கொடுக்கறதுனால துணி மட்டமாக இருக்காதுங்க. உள்ளே பாருங்கள், மூணு துணி வரும். வெஸ்டர்ன் மாடலுங்க, வெறும் ஐம்பதாயிரம் ரூபா. நூறுரூவா ரேட்டு போட்டுருங்க. மற்ற காலம் நூற்றம்பது இரநூறுக்கு விற்பாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு மேலே டாப்பு வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தாங்க. நீங்கள் வெறும் ஜீன்ஸ் பேண்ட்டு மட்டும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்க முடியாது. ஃப்ராக் பாருங்கள், வெறும் ஐம்பது ரூபா. ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்க போடலாம். இது பாருங்கள், ஐம்பது ரூபா. மிடி பாருங்கள், ஐம்பதே ரூபா தான். இந்த ஃப்ராக் பாருங்கள், ஐம்பது ரூபா. ஃபேன்சியாக இருக்கும். இது பாருங்கள், டூ பீஸ் எழுபத்தஞ்சு ரூபாங்க. இந்த ஃப்ராக் ஐம்பது ரூபாங்க. இது பாருங்க, குறிப்பிட்டு சொல்லியே மாட்டேன் பாருங்க, அடுக்கு மாடல் ஃப்ராக்கு ஐம்பது ரூபா தாங்க. அம்பர்லா கட்டிங்க பாருங்க, எத்தனை கிளாத் வருது பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு கிலோங்க. த்ரீ பாட்டுங்க, வெறும் ஐம்பது ரூபாய்க்கு. பின்னாடி ஜிப்போட வந்துடுது, வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தாங்க. வெஸ்டர்ன் மாடல் பாருங்க, அறுபது ரூபாங்க. டூ பீஸுங்க, அழகாக இருக்கும். இது பாருங்க, வெஸ்டர்ன் ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபாய்ங்க. வெஸ்டர்ன் மிடி வெறும் ஐம்பது ரூபாய்ங்க. இந்த கிளாத் பாருங்க, வெறும் எண்பது ரூபாய்ங்க. டூ பீஸு ஃபேன்சியாக இருக்கும். இது பாருங்க, நூறுரூவா. ஒரு அஞ்சு வயசு குழந்தைகளை போடலாம், நூறுரூவா. டூ பீஸு ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்க முடியாது. இது பாருங்க, காக்கரா சோழி நூறுரூவா, வெறும் நூறுரூவா தாங்க. ஃபேன்சியாக இருக்கும். இது பாருங்க, காக்கரா சோழி, இது ஒரு மாடலு, நூறுரூவா தாங்க. இது பாருங்க, லெகினோட வந்துடும் உங்களுக்கு. டாப் அண்ட் லெகினு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. அடுத்து பாருங்க, ஃப்ராக் ஐம்பது ரூபா, வெஸ்டர்ன் ஃப்ராக் ஐம்பது ரூபாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல் வந்துடுதுங்க. இந்த ஃப்ராக் பாருங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா. இது பாருங்க, காட்டன்ல அடுக்கு மாடல் ஃப்ராக்குங்க, வெறும் ஐம்பது ரூபா தான். நல்ல அம்பர்லா கட்டிங்கில் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் போட்டிருக்கிறோம். எல்லாமே ரெண்டு பீஸ் மூணு பீஸ் உள்ள லைனிங் கொடுத்த கிளாத் தாங்க. இது பாருங்க, நூறுரூவா டூ பீஸ் மிடிங்க, நூறுரூவாங்க. இது பாருங்க, எழுபத்தஞ்சு ரூபா அம்பர்லா கட்டிங்க, ஃபேன்சியாக இருக்கும், அம்பர்லா மாடலுங்க. இது பாருங்க, two piece jeans pant T shirt sleeveless வெறும் அறுபது ரூபா தாங்க. இது ஐம்பது ரூபா தாங்க. ஃபேன்சி ஃப்ராக்கு ஐம்பது ரூபா, அம்பர்லா கட்டிங்க, பட்டு மாதிரியே இருக்கும். இது பாருங்க, அம்பர்லா கட்டிங்க எண்பது ரூபா, ஃபேன்சி மாடலு. இது ஐம்பது ரூபா தாங்க. பாருங்க, எல்லாமே அம்பர்லா தான். ரெண்டு பீஸ் மூணு பீஸ் உள்ள துணி கொடுத்தா தச்சிருப்பாங்க. இது பாருங்க, அறுபது ரூபா ஸ்ப்ரிங் கிளாத்து. மிடி பாருங்க, எழுபது ரூபாங்க, அருமையாக இருக்கும்.
இந்த மாடல் பாருங்கள், அம்பர்லா தான், அறுபது ரூபா தான். அம்பர்லா கட்டிங் பாருங்கள், எவ்வளோ பெரிய கட்டிங் வருது பாருங்கள். வெறும் அறுபதே ரூபா தாங்க. இது பாருங்கள், வெஸ்டர்ன் ஐம்பது ரூபா. வெஸ்டர்ன் ஃப்ராக் சூப்பராக இருக்கும். வெஸ்டர்னாகவும் இருக்கும். நல்லா முன்னாடி பூரா நெக்லஸ் போட்ட மாதிரி குழந்தைகளுக்கு போட்டால் அழகாக இருக்கும். நகையை போட வேண்டியதில் வெறும் ஐம்பது ரூபா தாங்க. இதுவும் பாருங்கள், வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. இது பாருங்கள், அம்பர்லா கட்டிங்க எழுபத்தஞ்சு ரூபாங்க. நல்லா அழகாக பொசு பொசுன்ற குழந்தைகளுக்கு போட்டால் பொம்மையாட்டவே இருக்கும். எழுபத்தஞ்சு ரூபா. டூ பீஸ் மெடி பாருங்கள், எண்பது ரூபா. சூப்பராக இருக்கும். வெறும் எண்பது ரூபா தாங்க. அறுபது ரூபாங்க. லியோன் பாருங்கள், ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு வெயில் காலத்தில் போடுறதுக்கு சூப்பராக குளு குளு குளுன்னு அருமையாக இருக்கும். ஐம்பது ரூபா தாங்க. அறுபது ரூபாங்க. எம்ப்ராய்டிங்கு பூரா எம்ப்ராய்டிங் ஒர்க்கு அறுபது ரூபாங்க. இது பாருங்க, வெஸ்டர்ன் அடுக்கு மாடல் ஃப்ராக்கு எழுபத்தஞ்சு ரூபாங்க. ஜிப்போடே வந்துடும் பின்னாடி. இது பாருங்க, வெஸ்டர்ன் பனியன் செட்டு எழுபத்தஞ்சு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக ஜீன்ஸ் பேண்டோடய வந்துடும். இது பாருங்க, மிடி வெஸ்டர்ன் மிடி எழுபது ரூபாங்க. அருமையாக இருக்கும் கிளாத்து. இது பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாங்க. இது பாருங்க, அதே மாதிரி வெஸ்டர்ன் மிடி ஐம்பது ரூபா தாங்க. வெறும் ஐம்பது ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா வருங்க. டூ பீஸுங்க எண்பது ரூபாங்க. இது பாருங்க, ஐம்பது ரூபாங்க. காட்டன் ஃப்ராக் அருமையாக இருக்கும், ஐம்பது ரூபா. இது அறுபது ரூபாங்க, ஃபேன்சி. இது பாருங்க, காட்டன்லேயே உங்களுக்கு வந்து அம்பர்லா கட்டிங்க. அதாவது வந்து கோட்டு மாடல், ரொம்ப சீப்பான ரேட்டு, வெறும் எழுபத்தஞ்சே ரூபா தாங்க. காலர் வச்சிருக்கு, நல்லா இருக்கும், பயங்கர ஃபேன்சியாக இருக்கும் மாடல். இதெல்லாம் பாருங்க, ஐம்பது ரூபா தாங்க. அருமையாக இருக்கும் கிளாத் பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ஐம்பது ரூபா தாங்க. இது பாருங்க, டூ பீஸு மிடி செட்டு எழுபத்தஞ்சு ரூபாங்க. உள்ள துணி கொடுத்து வச்சுருப்பாங்க, நல்லா பனியன் கிளாத் கொடுத்து வச்சுருப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் போடுறதுக்கு. வெஸ்டர்ன் மாடலாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. இந்த வெஸ்டர்ன் பாருங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. அழகாக இருக்குங்க. இது டூ பீஸுங்க பாருங்க, சூப்பராக இருக்கும், தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. இந்த ஃப்ராக் பாருங்க, வெறும் ஐம்பதே ரூபா தாங்க. இந்த ஃப்ராக்கும் வெறும் ஐம்பதே ரூபா தாங்க. இந்த ஃப்ராக்கும் வெறும் ஐம்பதே ரூபா தாங்க. இது பாருங்க, வெஸ்டர்ன் பீஸுங்க எழுபத்தஞ்சு ரூபாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்களாம் வாங்கிட்டு போனீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம். ப்ளவுஜா வெஸ்டர்ன்லேயே ப்ளவுஸா மாடலுங்க, சூப்பர் லுக்காக இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சே ரூபா தாங்க.
இது பாருங்க, வெறும் எழுபத்தஞ்சே ரூபா தாங்க. அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு போட்டால் பொம்மையாட்டம் இருக்கும். ஃப்ரில் ஃப்ராக்கு, பொம்மை ஃப்ராக்கும்பாங்க. எழுபத்தஞ்சு ரூபாங்க. வெறும் இது ஐம்பது ரூபா தாங்க. இந்த மிடி பாருங்க, டூ பீஸுங்க. வெறும் அறுபதே ரூபா தாங்க. வேறு ரொம்ப சீப்புங்க. வெஸ்டர்ன் மிடிங்க, வெறும் அறுபதே ரூபா தாங்க. எல்லாமே ரொம்ப குறைந்த விலை தாங்க. இது பாருங்க, டூ பீஸு எழுபத்தஞ்சு ரூபாங்க. அதாவது சுடிதார் செட்டுங்க. சூப்பராக இருக்கும். ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு தாங்க. எல்லாமே எம்ப்ராய்டிங், எதுவுமே பிரிண்ட் கிடையாது. எல்லாமே எம்ப்ராய்டரி தான். சென்டரில் ரோப் வந்துடும். கோட்டு மாடலு லெகின்ஸோட எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் இந்தியாவில் எங்கே போனாலும் வாங்க முடியாதுங்க. ஈரோடு இல்லைங்க, இந்தியாவில் எங்கே போனாலும் வாங்க முடியாது. நம்ம தயாரிப்பு நிறுவனம்னால விலை கம்மியாக கொடுக்குறோம், வாங்கி விற்கிறது இல்லைங்க. இது பாருங்க, வெறும் அறுபது ரூபா தாங்க. இப்போ தயாரிப்பு பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பு பண்ணுற கடையில் பார்த்தீங்கன்னா ஒரே மாடலில் உங்களுக்கு ஐம்பது கட்டு வேணாலும் கிடைக்கும். வாங்கி விற்கிறவங்கள்ட்ட ரெண்டு மூணு கட்டு தான் கிடைக்கும். நம்மள்ட்ட வந்து இந்த மாடல் எனக்கு ஐம்பது கட்டு வேணும்னாலும் இப்போ உடனே கிடைக்குங்க. அதான் நீங்கள் தயாரிப்பாளரையும் வாங்கி விற்கிறதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுதான். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். ஒரு கடையில் போய் இந்த மாடல் எனக்கு பத்து கட்டு வேணுங்க அப்படின்னீங்கன்னா தயாரி பண்ணுறவங்க மட்டும் தான் கிடைக்கும். வாங்கி விற்கிறவங்கள்ட்ட கிடைக்காது. ஒரு கட்டு ரெண்டு கட்டு தான் வச்சுருப்பாங்க. எல்லாமே ஃபேன்சி மாடல் தாங்க. பாருங்க, இது ஐம்பது ரூபா தாங்க. அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு போட்டால் பொம்மையாட்டவே இருக்கும். ஒரே மாடல் எத்தனை கட்டு வேணால் இப்போ தரலாங்க. நம்ம வந்து தயாரிப்பு நிறுவனம் பாருங்க. இப்போ ஒரு மாடல் வச்சுட்டீங்கன்னு பார்த்தீங்களா, இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கட்டு நூறு கட்டு வேணாலும் நான் கொடுப்பேன். ஏன்னா சொந்தமாக தயார் பண்ணுறேன். வாங்கி விற்கிறவங்கள்ட்ட நீங்கள் இது வாங்க முடியாது. ஒன்றுமே சொல்ல போனால் பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபாங்க. எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. பொம்மை ஃப்ராக்கு அட்டகாசமாக இருக்கும். அருமையான கலரில் உங்களுக்கு எப்படி பாருங்கள். இப்போ இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. நம்ம தயாரிப்பாளர்னா தயார் பண்ணங்காட்டி தான் இவ்வளோ டிசைன் வரும். துணி எடுத்து தயார் பண்ணுறோம். வாங்கி விற்கிறவங்க ஒரு கட்டு ரெண்டு கட்டு தான் கட்டில் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. யார் தயாரிப்பாளர் யார் வாங்கி விற்கிறவங்கிறத அந்த கடையில் போய் நீங்கள் எவ்வளோ கட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சிடலாங்க. இந்த ஃப்ராக் பாருங்கள், வெஸ்டர்ன் ஃப்ராக், அருமையான கலர், இங்கிலீஷ் கலர். வெறும் ஐம்பதே ரூபா தாங்க. பாருங்கள், எலாஸ்டிக் பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ராக். ஐம்பது ரூபாங்க. அருமையாக ஷோரூமில் போய் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஈஸியாக விற்கலாங்க. இது பாருங்கள், நூறுரூவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் நூறே ரூபா தாங்க. அழகாக இருக்கும் ஃப்ராக். எழுபத்தஞ்சு ரூபாங்க. பெல்ட்டோடவே வந்துடும். ஐ ஃபேன்சியாக இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. தொண்ணூறுரூவா லெக்கின் மாடலுங்க. வெறும் தொண்ணூறே ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா நூறுரூவா பாக்ஸ் ஐட்டங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கிளாத் வந்துங்க. கிளாத் வந்து அருமையான எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டட் கிளாத்துங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து நூறுரூவாங்க. இதில் பெரிய சைஸ் வேணாலும் பெரிய பிள்ளைகளுக்கு இருக்குது, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். இது ஒரு வயசு ரெண்டு வயசு போடுறது, அஞ்சு வயசு ஆறு வயசு போடுறது நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். பாக்ஸ் ஐட்டம். இதில் ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு வெஸ்டர்ன்.
பாருங்க, இன்னும் ஃபேன்சியான டிசைனில் இருக்காட்டுறோம் பாருங்க. வெறும் எழுபத்தஞ்சே ரூபா தாங்க. அடுக்கு மாடல் கலர் பாருங்க, அருமையாக இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சே ரூபா தாங்க. கட் பண்ணிக்கியா? வெறும் எழுபத்தஞ்சே ரூபா தாங்க. அறுபது ரூபாங்க. டைம் இல்லை வீடியோவில், அதனால் கொஞ்சம் வேக வேகமாக சொல்கிறேன். கொஞ்சம் நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறேன் பாருங்கள். வெறும் அறுபதே ரூபா தாங்க. வெறும் எழுபத்தஞ்சே ரூபா தாங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். நான் டைம் வீடியோ சீக்கிரம் முடிக்க வேண்டியதாக இருக்குது, அதனால் பார்க்குறேங்க. எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. நூறுரூவாங்க. ஐ ஃபேன்சி டிசைன் வெறும் நூறுரூவாங்க. எழுபத்தஞ்சு ரூபாங்க. டூ பீஸு வெஸ்டர்ன் மாடல் அருமையாக இருக்கும். கிளாத்து ஜீன்ஸோட வரும். எழுபத்தஞ்சு ரூபா. எழுபத்தஞ்சு ரூபாங்க. ஐம்பது ரூபாங்க. சூப்பராக இருக்கும். ஐம்பது ரூபா. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. வெஸ்டர்ன் மாடலு ஃபுல் ஹேண்டு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. வெஸ்டர்ன் மாடலு அருமையாக இருக்கும். பாக்ஸ் ஃப்ராக் வெறும் நூறுரூவாங்க. பொம்மையாட்டு இருக்கும். நாற்பதே ரூபா தாங்க. சாட்டின் கிளாத் ஃபேன்சி சாட்டின் நாற்பது ரூபா, வெறும் நாற்பது. எழுபத்தஞ்சு வெஸ்டர்ன் மாடலு பேண்ட்டோட பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. எழுபத்தி அஞ்சு டூ பீஸு. ஐம்பது ரூபாங்க. அடுக்கு மாடல் ஃப்ராக்கு வெறும் ஐம்பது ரூபா. பொம்மை ஃப்ராக்கு டூ பீஸ் வெஸ்டர்ன் எழுபத்தஞ்சு ரூபா. அருமையாக இருக்கும். ஐம்பதே ரூபா அடுக்கு மாடல் ஃப்ராக்கு. எழுபத்தஞ்சு ரூபாங்க அடுக்கு மாடல் ஃப்ராக்கு. பொம்மையாக இருக்கும் துணி பாருங்க. அதே எழுபத்தஞ்சு ரூபா தான். அறுபது ரூபாங்க. ஐ ஃபேன்சி டிசைன் வெறும் அறுபது ரூபா. எழுபத்தஞ்சு ரூபாங்க. எழுபத்தஞ்சு ரூபாங்க. அருமையாக இருக்கும். நெக்லஸ்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். நெக்லஸ் மாதிரி டிசைன்ஸு அறுபது ரூபாங்க. எழுபத்தஞ்சு ரூபாங்க. எழுபத்தி அஞ்சு ரூபாங்க. சூப்பராக இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. ஐம்பது ரூபாங்க. முப்பது ரூபாங்க. ஐம்பது ரூபாங்க. ஐம்பது ரூபாங்க. எழுபத்தஞ்சு, எழுபத்தி அஞ்சு, நூறுரூவாங்க. நூற்றி ஐம்பது ரூபாங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. டைம் இல்லை. நன்றிங்க.